ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பாதாம் பிசினில் மில்க் ஷேக் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதான் பாதாம் பிசினுங்க. இவருங்க இப்படி தான் இருக்கும் பாதாம் பிசினு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுக்கலாம். நைட்டே ஊற வச்சிடணும். இது சப்ஜா விதை, இது ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறின பிறகு காலையில் பார்ப்போம். காலையில் பார்ப்போம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், எப்படி ஊறி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கொஞ்சோண்டு தானே போட்டோம், அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து வந்து இதில் ஊற்றிக்கலாம். அடுத்து சப்ஜா விதை இதையும் போட்டுப்போம். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. இது இது வந்து நாட்டு சர்க்கரை. நீங்கள் சர்க்கரை வேணுனாலும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் நல்லா கலக்கிப்போம். பால் ஊற்றிக்கலாம். பாதாம் மில்க் ஷேக் ரெடிங்க. ரொம்ப குளிர்ச்சி தரும் பாதாம் மில்க் ஷேக். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்லாம். இதை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.